பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் குடமுழுக்கு விழா வரும் தை மாதத்திற்குள் நடைபெறும் என்று பொள்ளாச்சி எம்பி ஈஸ்வரசாமி தெரிவித்துள்ளார். கோவில் ராஜகோபுரத்தில் பாலாலய பூஜை நடைபெற்றதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். இக்கோவிலுக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கேரளா மற்றும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். குறிப்பாக அமாவாசை உள்ளிட்ட விசேஷ நாட்களில் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும். தமிழக முதலமைச்சர் சட்டசபையில் ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் விழா நடத்தப்படும் என அறிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்று கோவிலின் ராஜகோபுரம் முன்பகுதியில் பாலாலய பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய பொள்ளாச்சி எம்பி ஈஸ்வரசாமி,
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவுக்கிணங்க மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவருடைய வழிகாட்டுதலின்படி நமது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தாலுகா ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோவிலுடைய இந்த கும்பாபிஷேக விழாவிற்கான ஆரம்ப கட்ட பணியான பாலாலயம் என்கின்ற நிகழ்ச்சியானது இன்றைய தினம் நமது முக்கிய பிரமுகர்கள், அறங்காவலர் குழு தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள், நமது இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அறங்காவலர் ட்ரஸ்டினுடைய தலைவர்கள், நமது உதவி ஆணையர், இணை ஆணையர் உள்ளிட்ட நிர்வாகிகளுடைய அலுவலருடைய முன்னிலையிலே மிக சிறப்பாக இந்த ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோயிலுடைய பாலாலய நிகழ்ச்சியாக நிறைவு பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதுவரை ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்களில் புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் நமது ஆனைமலை பகுதியில் இருக்க உலக பிரசித்தி பெற்ற அந்த மாசாணியம்மன் திருக்கோயிலுடைய கும்பாபிஷேக விழாவை ஒரு ஆறு மாத காலத்திற்குள்ளாக முடிக்க திட்டமிட்டு வருகின்ற தை மாதத்திற்குள் அந்த கும்பாபிஷேக விழாவை நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்க அதனுடைய அடிப்படையில் இன்றைய பாலாலய நிகழ்ச்சியானது மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு தலைவர் முரளி கிருஷ்ணன், ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைவாணி சாந்தலிங்கம், ஒன்றிய செயலாளர் தேவ சேனாதிபதி யுவராஜ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.